விதவிதமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
பெண்ணு வாங்கல, ரெண்டு பேரும் கொஞ்சல.
நாங்க நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சல, எங்க போய் கொஞ்சல.
நம்ம பேசினா பதிவாயிருக்கும்.
டாபு டாபு டாபுடா டாபு நாக்கு கைடா.
கை இப்படி இங்க இப்படி
டாவு டாவு டாவுடா தேவடியா தூக்கு மாட்டி சாவுடா.
ஸ்டாண்ட் ஆட்டாத.
நாலு கால்வடி வாசம் அரிய கால காத்தால அவ வீட்டு முன்னால அடி காலையில் எழுந்து கோலம் போடகையில் காதுல கவிட்டு கட்டு நானு எழுந்தட்டா ஜன்னல திறந்தட்டா கண்ணுல பார்த்தட்டா அவ என்ன பார்த்தா
அப்படியே அப்படியே அப்படியே.
அவ்வளவு
கட்டு கட்டு முட்டு கிட்டு காதல் வந்து ஒட்டு கிட்டு டாபு டாபு டாபுடா டாபு நாக்கு கைடா.
சாவுடா சாவுடா, நீ இதுல தூக்கு போட்டு சாவுடா.
அடி சென்னை நகரினிலே ரோட்டினிலே லலிதா ஜுவல்லரிலே கிளசி வாங்கி தந்த பகவான் கடையில கங்கை பேட்டை தந்த தேவி தேட்டர்ல காதல் கொண்ட படம் பார்த்தேன். அவ என்ன தொட்டா
நான் அவளை தொட மாட்டேன்.
கட்டு கட்டு முட்டு கிட்டு காதல் வந்து ஒட்டி கிட்டு டாபு டாபு டாபுடா ஜெயராமா தூக்கு போட்டு சாவுடா.
தூக்கு போட்டு சாவுடா, குண்டா தூக்கு போட்டு சாவுடா.
இவளுக்கு இந்த மாதிரி ரொமான்ஸ் பாட்டுலாம் பாடக்கூடாது, அடிச்சு விடுற பாட்டு தான் போடணும். எப்படி? அடி ஒட்டடத்து ஓட்டையிலே அட ஒட்டடத்து ஓட்டையிலே நானும் அட உக்காந்து பேசையிலே
கொண்டடத்தா ஓடையில உட்கார்ந்து பேசையிலே
வர்றாத துணி உனக்கு காட்டுறா காட்டுறா இவ்வளவு மல்லாத தூக்கி போட்டு
என்னடா என்ன?
இந்த மாதிரி பாட்டு தான் இவளுக்கு பிடிக்கும்.
ஆஹா,
ரொமான்ஸ் பாட்டுல அழகான பெண்களுக்கு பாடக்கூடியது. ஆமா,
ஏன் அப்ப நான் அழகு இல்லையா? ஆ
எவளுக்கு ஏறு நெத்தி கூறு மூக்கு இருக்குதோ அவ கொண்டவனுக்கு அடங்க மாட்டான்.
ஆ,
என்ன மாதிரி கண்டவனுக்கு தான் அடங்குவான்.
பணம் என்ன, என் சொத்து என்ன, எங்க அந்தஸ்து என்ன, எங்க தகுதி என்ன?
ம்,
என்ன பார்த்து இந்த கேள்வி நீ கேட்கலாமா?
உன் பணத்துல என் காலை விட்டாட்டா அடி உங்க அம்மா.
ஏய்,
பணக்காரியும் போட்டு புள்ள தான் பேக்கிறா, பிச்சைக்காரியும் புள்ள தான் பேக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ,
பணக்காரி புள்ள பாரு நோவு போட்டு கொண்டாட்டம் போவான், இல்லாத புள்ள பாரு உங்க அம்மா சிங்கமாட்டம் நிற்கும்.
இந்த லைட்டு கிளாரெல்லாம்
ஏப்பா
உன் பணத்தை பெரிய மயிறு பணம்.
எனக்கு என்னமோ இவன் இம்மா குண்டா இருக்கானா, இவன் இவங்க அம்மா இவன் இவங்க அம்மா ஒருத்திக்கு வந்து பெற்றிருக்க மாட்டான் ஒருத்தனுக்கு.
நீ சொன்னாலும் சொல்ல உண்மைதான்.
ஆ
எங்க அம்மா எங்க மாமனுக்கு தான் பெத்தா நீ.
பாத்தியா, உண்மையை வந்து ஒத்துட்டான் பாத்தியா? சரி, ஜானி பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, நம்மளுக்குள்ள சண்டையே வரக்கூடாதுங்க.
ஆமா, ஆஹா, இங்க வா கண்ண.
ஐயோ, தாயே மாரியாத்தா, இந்த நேரத்துல இறங்கி வந்து பீங்கா போடுறான்.
மாரியாத்தா தேங்காய் போடுறான்.
ஆனா இவன் வீட்டுல இந்த நேரத்துல இவன் பொண்டாட்டி எத்தனை பேரு பீங்கா போடுறானோ.
ஆ ஆ எவன் போட்டாலும் காலைல ஏழு மணில வீட்டுக்கு போடுவான். நான் பத்து மணிக்கு போறதுக்கு பத்து மணி ஆகுது.
ஆ
அதுக்கு முன்னே எவன் ஒருத்தன் ரெண்டு வாசப்படி வைக்காத வீடு கட்டுறானோ அவன் குடும்பத்துல சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கான்.
ஆமா
நான் அதுக்கு தான் மூணு வாசப்படி வச்சிருக்கேன்.
ஏப்பா, ஏன்னா மழை வையா அப்படி இறங்கி வந்து உள்ள வந்து அப்படியே போயிடுவான்.
அப்படி கிடையாது, உள்ள ஆள் இருந்தா கூட நான் வெளியே போகல.
ஆ
ஏய் டாடி என்ன போதும், அவன் அப்படியே போயிட முட்டி உத்தமி மாதிரி இருப்பான்.
ஆ ஆ அவன் அப்படியே போயிடுவான். ஏப்பா ஏ ரொம்ப ராசா அழகு சுந்தரம் நல்லா இருப்பாப்பா.
குடும்பத்துல சண்டையே வராது. ஆஹா சரி சரி சரி.
எப்பா, ஆணுக்கு பெண்ணுக்கு சண்டையே வரக்கூடாது, ஒத்திமையா தான் இருக்க வேண்டும்.
ஆஹா கண்டிப்பா ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஆமா, எப்படி இருக்க வேண்டும்?
இங்க வாமா கண்ண குரும்பி.
ஆய் கை வெட்டி விடுவான், கை வெட்டி விடுவான் அந்த கையை நானு.
சரி சரி.
ஆ
சும்மா கிடக்குற தேவடி ஆட்டலாம் என்ன போய் பேர வர மூடி.
தேவடியாவா?
என் தம்பி சொல்றேன் கம்மு.
யார் தேவடியான்றா?
நான் இவனை சொல்றேன், உனக்கு என்ன?
மரியாதை கெட்டுரும்,
சரி விட, உண்மைதான் சொல்றேன்.
உடம்பு கட்ட பிஞ்சிக்கும்.
சரி பாம்மா.
எப்படி ஒத்து போகணும்?
ஒன்றே குலம் ஒருவரே தேவன்.
ஆமா.
நம்ம மதத்தால வேறுபட்டிருந்தாலும் நம்ம இனத்தால ஒற்றுமைப்பட்டவங்க.
ஆ ஆ ஆ ஐயா வணக்கம் ஐயா, இந்த வரேன்.
முதல்ல இந்து முறைப்படி வாங்கம்மா வணக்கம். என்னடவா இப்போ உடனே கிறிஸ்டினுக்கு மாறுறோம்.
எப்படி மாறணும்?
ஆ ஆமே அதே
ஆ ஏ அதே உய்யாவா?
அவங்க கூட நான் குடும்பமா பண்ணேன்.
என்ன அதே உய்யான்றி என்ன?
எனக்கு தெரிஞ்சதுதான் சொல்ல முடியும். நான் நான் இந்துக்கு பிறந்தேன்.
ஆ ஆ
அங்கங்க போனா சிலுவை கண்டா நானும் ஆமே அப்படின்னு போவேன்.
ஆமே சரி போதும்.
உடனே இப்போ நம்ம ரெண்டு பேரும் முஸ்லீமுக்கு மாறுறோம்.
முஸ்லீமுக்கு இப்ப வந்து மாறணும்.
ஆமா பக்கத்துல வா, குச்சி குச்சி ஓத்தோம்.
எப்படி மாறணும்? வரேன். அல்ல
ஏன் பொண்டாட்டியோ நம்ம
ஏண்டா இது ஆம்பளை ஆம்பளை தான் கட்டி பிடிச்சிருவாங்க.
ஆமா
நீ என்ன ஈத்து ஈத்து போய் அடிச்சு அடிச்சு வேணுமா?
யாரும் முடி என்கிட்ட வர ஆம்பளை ஆம்பளை தான் கட்டி பிடிப்பேன்னு தெரியும். நீ ஏன் வர?
வந்து தப்புறாங்க.
ஆள் அழகா இருக்கணும் வரது, அப்புறம் ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடுக்குறதா?
ஐயோ இவங்கெல்லாம் புண்டை எம்ஜிஆர்
சரி ஆ ஆமா
சொல்லி அந்த ஆண் பிள்ளை பெரியவர்கள் வந்து நிறந்த சமயம் வந்த போது நான் யார், நான் யாருக்கு மகன் விளக்கம்?
ஆ யார் ஆ
சூரிய
வாலப்பா அறிவு புள்ள ஏய் வந்தால் பெருமடிவாதே வந்தால் பெருமடிவாதே.
உந்தி வளைகள் என்று
ஆஹா ஆ சொல்லுங்க.
நான் யார் என்று விளக்க முடியுமா? மகத தேசத்தை ஆண்டவரக்கூடிய
மகத தேசத்தை ஜகத்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய மகத மன்னன்.
மரகத மன்னன். மகத மன்னன் அன்னவருக்கு தேவியாகிய எனது பெயரோ பொற்பணி.
ஆஹா ஆஹா ஆஹா
பொற்பணி பொற்பணி.
பொறுப்பினி.
ஆமா,
பொறுப்பிலே சிறந்தபடினால் பொறுப்பினி.
பொற்பணி.
ஆமா.
அக்கா பெயரோ கற்பணி.
ஆஹா கற்பிணி.
ஆமா, நாங்கள் இருவரும் திருமணம் செய்து எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆஹா சரி. ஆஹா ஆமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஆனா ஒண்ணுதான், எனக்கு புள்ளையே இல்லடா.
ஏமா என்னம்மா சொல்ற?
சத்தியமே எனக்கு புள்ளையே இல்ல.
ஐயோ,
ஏன்டா ஐவர? என் கதையை கேட்டு இவனே ஐவரான் பாரு.
ஒரு பெண்களுக்கு கொரோனா எனக்கு கண்ணை மூடுனா கருப்பு கருப்பா தெரியும்.
ஆ,
கண்ணு முன்னா கருப்பா தானே தெரியும் அப்படின்னு இதை வெளிச்ச போட்டுட்டா தெரியும்.
அதனால
கருப்பை தெரிஞ்ச அந்த போக்கஸ் போட்டுக்கடா,
உன் குறைய நான் தீர்த்து வைக்கிறேம்மா.
தீர்த்து வை.
உனக்கு குழந்தை இல்லை, பிறந்தது கல்யாணம் பண்ணதுலேருந்து குழந்தை இல்லையா?
சத்தியமா இல்ல, சத்தியமா இல்லைங்க.
சரிங்க, நான் ஒரு ஆஸ்பத்திரிக்கு சொல்கிறேம்மா.
ஆ, ஏக்கா நம்மளுக்கு புள்ள பறக்க போறீங்க அம்மா.
என்னால் நீ
உனக்கு மட்டும் கேட்டுக்கிட்டு தேவையா? நான் கேட்டேன் நானு, நீ மட்டும் கேட்டுக்கிட்டு உனக்கு புள்ள பிறக்கிறதுக்கு என்ன வழியோ அவன் சொல்லுவான்.
நான் சொல்ல வந்தது உனக்கு.
ஆ சொல்லு,
அவளே அங்கே குண்டா இருக்கிறா, கொழுப்பு முண்டி போச்சு, அங்கே புள்ள வராது. நான் உனக்கு ஆஸ்பத்திரி சொல்கிறேன், நீ அங்கே போய் போ ஆஸ்பத்திரியில் போனால் ஊசி போட்டு விடுவாங்க,
சொல்லுங்க. ஆ
வைத்தியம் பண்ணிக்கிட்டி
வைத்தியம் பண்ணிக்க.
ஆ
இது வட இது என்ன ஒரு வடசிறுவள்ளூர்.
வட்ட சிறுவர்களும்.
கண்டிப்பாக இங்கே இந்த ஆஸ்பத்திரி இருக்கும்.
ஆ
அடையாளம் சொல்கிறேன், நீங்கள் ஊர் யாரும் கேட்கறதில்ல, நீயே போய்க்கலாம் ஆஸ்பத்திரிக்கு.
சொல்லுங்க.
ஆமாம், ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி புங்க மரம், புளிய மரம், வேப்ப மரம் லைனாக நட்டுருக்கும்.
ஆ ஆ நட்டு இருக்கும்.
அந்த மரத்துக்கு அடியில் இம்மா பெரிய பைப்பு ரெண்டு இப்படி போட்டுருக்கும்.
ஆ ஆ மாதிரி பைப்பு போடு.
இம்மா பெருசுல இவ்வளோ இவ்வளோ பெரிய பைப்பில் ரெண்டு இப்படி போட்டுருக்கும்.
ரெண்டு பைப்பு.
அதில் காவடி பாய்ப்பா ஒன்று வளைச்சிருக்கும்.
ஆ
அது சென்டரில் போய் நீ நின்றுக்கணும்.
நேரம் நிக்கணுமா?
ஆமா, நேரம் நீங்க இவ்வளோ இப்படி குனிஞ்சு நிற்கணும்.
நேரவா?
பின்னாடி ஒரு பைப்பு போட்டுருவாங்க.
அது ஏன் பைப் போடுறாங்க?
ஆடக்கூடாது, அசையக்கூடாது.
ஏன்?
ஆடுனா குறி தவறுனா அங்கே குழந்தை நிற்காது.
ஆ ஆ
நீ போய் இப்படி நின்னீங்கன்னா சும்மா மூணே மாசம் நாலே காலை
ஆ ஆ
மானகட்ட தேவடியா அவன் தான் அல்ப நாங்கன்னு தெரியுதே. அவன்கிட்ட போய் புள்ள இல்லைன்னு கேட்க அவன் மாட்டு ஆஸ்பத்திரி
ஏய்,
காங்க எங்க ஆளை தான் நாடு வரும்.
சொல்றான்.
மாட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மாட்டை கொண்டு வந்து எனக்கு வந்து யாரும் விடுற?
காங்க எங்க ஆளைத்தான் வரும்.
எனக்கு வந்து ஏய்,
மா அதே மாசம் மூணு மாசம் தானே.
எனக்கு நீ காங்காயங்கால எனக்கு இங்க வந்து விடாத. ஒக்கா தங்கச்சி நல்லா மணப்பாறை மாடா கூட வீடு நல்லா ஏறி சுரு.
என்ன காங்க ஏழு புள்ள இருக்குது.
புள்ள இல்லாதவங்களுக்கு தான் வைத்தியம் அது.
சரி, அது போகட்டும்.
ஆமா.
இந்த தினத்தில் அக்கா வரும்படி கட்டளை, சென்று பார்த்துட்டு வருவோம்.
ஆஹா எப்போ ஐயோ நீ உன்ன மாதிரி தாராள மனசு அந்த அக்காவுக்கு இருக்காத.
ஏன் ஏன் ஆ ஆ ஆ ஏய் போடா.
அவ சரியான வாயாடி முண்டை. அவளுக்கிட்ட போய் நின்று நம்ம பேசிக்கிட்டுக்குள்ள சொல்லி போடாதான்.
கடிதடா நாடங்கே கலைக்கு தாங்குறானே காரத்துடன் யாருங்கே ஏ அதையுதடா அது எவரோ உலகத்தே உலகேறோ இந்த காய சேரும் இந்த காசு சேரும் நடவடிக்கை உன்னாடு குறையாதே. ஏ ஜெயராமா, உலகத்திலே ஒரு மனிதனாக பிறந்தால் பிறப்புன்னு ஒரு நாளைக்கு இருந்தா இறப்புன்னு ஒரு நாளைக்கு உண்டு.
ஏமா கண்டிப்பா.
செத்துட்டோம்னா மண்ணோட அழிஞ்சு போயிடுவோம்.
ஆமா, போய்விடும்.
காத்தானது விண்ணோட போய்விடும். கோடி கோடியா சம்பாதிச்சிருந்தாலும் யாராவது கூட வந்து படுத்துவாங்களா?
யாரும் வரமாட்டான்.
எதுவுமே கிடையாது.
ஆஹா
கொழுத்ததடா போய்நாடு, உழைத்ததென்ன இது உண்மைக்கான மனக்கூடு உறங்காதையா. போதும்னு சொல்ற ஒரே பொருள் என்ன?
அன்னம் சாப்பாடு மட்டும்தான்.
சாப்பாடு மட்டும்தான். எனக்கு இதுக்கு மேல போதுங்க, என் வயிறு இதுக்கு மேல கொள்ளாது அப்படின்னு சொல்றது.
ஆஹா
போதும்னு சொல்ற பொருள் ஒரே பொருள் சாப்பாடு மட்டும்தான்.
சாப்பாடு தான். ஆமா.
அதுக்காக தான் காலையில எழுந்திரிச்சு கரும்பு வெட்ட போறோம், ஊர் ஊரா போறோம், பெங்களூர் போறோம், மங்களாபுரம் போறோம், கேரளா போறோம்.
ஆஹா ஆமா
காலையில எழுந்திரிச்சா களை வெட்ட போறோம், பயிர் நட போறோம், அறுப்பறக்க போறோம்.
ஆ ஆமா
எல்லாமே இந்த ஜான் வயிற்றுக்காக தான்.
கண்டிப்பா.
ஆனா எந்த நேரத்துக்கு இந்த உயிர் போகும்னு சொல்லவே முடியாது.
ஆஹா கண்டிப்பா.
ஏன் இது பொக்கை மகிழ பொறிவாவு ஊர் ஊரா நமக்கு போகுதடா பகல்ராவு.
ஆஹா
இது புத்தையில வருத்தாவு. பண்ணி இல்லாதவன் சாப்பிடக்கூடிய பொருள் என்ன?
பொரி.
பொரியும் மாவு மட்டும்தான்.
ஆமா.
ஆனா எந்த நேரத்துக்கு இந்த உயிர் இங்க இருந்து செருவலூர்ல இருந்து சங்கராபுரம் போயிட்டு ஊருக்கு வீட்டுக்கு வந்தா தான் நிலைமை.
ஆஹா ஆமா.
எந்த நேரத்துக்கு உயிர் போகும்னு சொல்லவே முடியாது.
பாவம்.
அதனால செத்துட்டா நல்லவனா கெட்டவனா என்பது நாலு பேருக்கு தலை மேல போகும்போது தான் பேசுவாங்களா.
ஆஹா ஆமா. குட்டியை கவுண்டர் முக்கியமானது.
குட்டி கம்பு இது அழியவரை பிறப்போட்டு எங்கள் அருள் சாமி பாட்டு, இது ஆண்டவனின் விளையாட்டு பெருமாளே.
நல்லவனா கெட்டவனா என்பது நாலு பேருக்கு தலைமையில போகும்போது தான் பேசுவாங்க.
ஆமா.
இந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷர் இருப்பார்.
ஆஹா.
அவர் செத்து தூக்கிட்டு போகும்போது இந்த இடத்துல நின்று நாலு பேர் பேசுவான்.
அழுவாத.
அடடா, ஊர்ல கோயில் கட்டினாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க, தேர் நடத்துறாங்க, திருவிழா நடத்துறாங்க, பள்ளிக்கூடம் கட்டினாங்க, இப்பேற்பட்ட புண்ணியமா அன்னைக்கு போ.
ஆஹா.
குட்டி பேசாதீங்க தம்பி, ஏப்பா இப்படி
இப்பேற்பட்ட மவராச.
பேர்பட்ட மவராசம் போறாருடா, இந்த மாதிரி புண்ணியமான இந்த ஊர்ல நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா ஆமா. ஆஹா. ஆமா.
அதுவே கெட்டவனா இருந்து செத்து தூக்கிட்டு போகும்போது அதே நாலு பேர் இந்த இடத்துல நின்று பேசுவான்.
ஊரை ஒன்பது முடிச்சு போடுறவன்.
ஊர் சொத்தை தின்னா, கோயில் சொத்தை தின்னா, பள்ளிக்கூடம் கட்டும் போது பாதி காசு, தேர் நடத்தும் போது பாதி காசு, திருவிழா நடத்தும் போது பாதி காசு, பாதி காசு எல்லாத்தையும் தின்னுட்டு போறதே போறான், பாடம் ஆடிக்கிட்டு போகுதுடா.
ஆமா. ஆஹா.
இந்த மாதிரி கெட்டவனோட நம்மளை பிடிச்ச பிணி போச்சுடா.
பாடம் அடிச்சு பின்னாடி எவனை கூப்பிட போறானோ தெரியலடா.
ஏ
பாடம் ஆடுறதுலாம் இந்த கா அந்த காலம்.
ஏ
இப்பெல்லாம் பாடம் ஆடாது, ஒன்றும் ஆடாது.
ஏ ஆமா, அது போல நல்லவனா கெட்டவனா என்பது நாலு பேருக்கு தலை மேல போகும்போது தான் பேசுவாங்களாம்.
இப்பெல்லாம் என்ன சொர்க்கிறதாம். ஆமாமா.
அழிய வர்ற பிறப்பு இது ஆண்டவனின் விளையாட்டு பெருமாளே. ராமோதி ராம பேரும் பிரபலி ரங்கத்துறங்கன் மேலும் கொண்டாடப்பட்ட கீர்த்தியானபதி வட செருவனூர் அன்னகரத்திலே இருந்திருக்கும்படியான பத்து ஒன்று சமயமதனாராக விளங்கி வரும்படியான அம்மனாகிய மகமாரியம்மன் பெயர் விளங்கும்படியாகவும் கும்பிடப்பட்ட தெய்வங்கள் பெயர் விளங்கும்படியாகவும் இந்த ஊர் பொதுமக்கள் யாவரும் குபேர சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்துள்ள வேண்டுகிறேன்.
கேட்டியானபதி. ஆஹா. ஆமாமா. ஆஹா. படியாகவும் வாழ்க வளமுடன்.
ராமோதி ராம பேரும் பிரபலி ரங்கத்துறங்கன் மேல் கொண்டாடப்பட்ட கீர்த்தியானபதி எங்க அப்பா
கீர்த்தியானபதி பேசுகிறேன் ஐயா.
வட செருவனூர் நன்னகரத்திலே வாழும்படியான ஊராட்சி மன்ற தலைவராக பணிபுரிந்து வரக்கூடிய சத்தியபாமா அவர்கள் பெயர் விளங்கும்படியாகவும் சம்பத் அவர்கள் பெயர் விளங்கும்படியாகவும் அதோ எனக்கு பட்டா பட்டாடையை பொன்னாடையாக அணிவித்திருக்கிறார்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா.
ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
ஆஹா.
அவருடைய குடும்பத்திலே பட்டுப்பிறகு வாழ்வான பங்கி அம்மனாகிய மகமாரியம்மன் இருந்து கைகால்கள் நோகாமலும் நோய் நொடி இல்லாமலும் குபேர சம்பத்தாக இருக்கும்படியாக வாழ்த்துள்ள வேண்டுகிறேன்.
ஆமா. ஆஹா.
சுபேஜயம்.
கண்டிப்பா.
வட செருவனூர் நன்னகரத்திலே வாழும்படியான
ஆ
ஆஹா.
எனது ஆருயிர் தம்பி பகவானாகிய நாராயணமூர்த்தி பெயரை வகுத்த
ஆ
ஆமா.
கோவிந்தன் வெளிநாட்டில் இருக்கும் போதே மலேசியாவில் இருக்கும் போதே வீடியோ காலில் பேசுவான் தம்பி.
ஆ
அண்ணா உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்க சேனல் நான் ரொம்ப நல்லா பார்ப்பேன், தமிழர் கூத்து நாகரத்தினம் அப்படின்னு போட்டாவே உங்க சேனல்லாம் வரும், நல்லபடியா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவான் தம்பி.
ஆ ஆ ஆ ஆ
அதனால வெளிநாட்டுல இருந்து வந்து இந்த செருவலூர் தான் அவனை எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு போன் பண்ணிக்கிட்டே இருப்பான் தம்பி.
ஆ
அப்படிப்பட்ட கோவிந்தர் அண்ணார் அவர்கள் எனக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ
அவருடைய குடும்பத்தை ஆதி நாராயணன் குடியிருந்து யாதொரு குறைபாடுகளும் இல்லாமல் குபேர சம்பத்தாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்திட வேண்டுகிறேன்.
ஆ சுபேஜயம்.
வட செருவலூர் நன்னகரத்திலே வாழும்படியான அதோ தவுள் மாஸ்டராக பணிபுரிந்து வரக்கூடிய தங்கவேல் அண்ணார் அவர்கள் அதோ தண்டலையை சார்ந்த மூர்த்தி அவர்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவருடைய குடும்பத்திலே யாதொரு குறைபாடுகளும் இல்லாமல் சென்ற இடங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துள்ள வேண்டுகிறேன்.
ஆ
கிருஷ்ணாவனுக்கு அற்புதம்.
சுபேஜயம். ஏ குண்டா, அக்காவை பார்த்துவாடா.
ஆ பார்த்து வரேங்க. எக்கோ தங்கச்சி வந்துருக்குங்க.
ஏய் ஏண்டா, என் தங்கையாகிய பொற்படி வந்திருந்தால் சீக்கிரம் வர சொல்லு.
உன் தங்கச்சி சூப்பர்மா, ரொம்ப அழகு.
ஏய் என்னடா என் தங்கச்சிக்கு என்னடா குறை?
இந்த ஊரே போனாலும் உன் தங்கச்சி தாங்க.
சி, கையில கையில. நாங்க என்னடா அறுப்பறுக்க போறோமா, நடவு நட போறோமா, இல்ல களை வெட்ட போறோமா, களை பறிக்க போறோமா? என்னடா வேலை எங்களுக்கு? நல்லா திங்க,
அவன் எப்படி சொல்றான் பாரு, ஊரே போனாலும் தாங்குவாளா?
நல்லா சாப்பிடுவோம்.
இங்க வந்து எங்க வந்தா வேலை
ஏய்
சி, கையில திங்கவும் உட்காந்து சாப்பிடுவோம்.
இதே தான் உனக்கு வேலை.
ஏ.
அடிச்சுனா உங்க அம்மா ஊர்ல பூரா அப்படிதான் கெட்டிக்காரன் கெட்ட பேர் ஆகிறது. நான் என்ன சொன்னேன், இந்த ஊரே போனாலும் உன் தங்கச்சி தாங்கன்னேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய கல்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போகவே போக மாட்டியா?
அதுக்கு போவேன்.
நீ தலை குனிஞ்சு நாலு பேர்த்துல ஆசீர்வாதம் வாங்கியிருந்தா நீ ஏன் இன்னும் பண்ணி குடிச்சிட்டு கிடக்குற?
ஆ.
தேவடியா முண்டை போய் அக்கால பாரு.
அழகா சிரிக்கிறாங்க பாரா.